வணக்கம். நந்தினி கை கடிகாரத்தை பார்த்து கொண்டாள். ஆயிற்று. இன்னும் கால் மணிக்குள் அவள் இறங்குமிடம் வந்துவிடும். அவள் மட்டும் தனியாக போய் நின்றால் அம்மா என்ன சொல்லுவாள்? அவர்தான் ஆகட்டும், தலை தீபாவளியும் அதுவுமாய் இப்படியா தன்னை விட்டு கொடுப்பது? ஒரு மரியாதைக்காவது நீ கணவருக்கு மரியாதை கொடுத்தது என்ன தட்டுக்கெட்டு போயிற்று. அவரிடம் அதை எதிர்பார்க்க உள்ளிருந்து இடித்துரைத்தது. பழகின தெருக்களிடையே பஸ் நுழைந்து சென்றபோது இனம் புரியாத மகிழ்ச்சி தோன்றியது. இன்னும் 5 நிமிடம்தான். கண் அனர்ச்சியாக கடிகாரத்தில் பதிய அடிமனதில் கசந்தது. முதலில் இந்த கடிகாரத்தை தொலைத்து தலைமுழுக வேண்டும். அந்த பாழாய் போன மாஜி காதலன் கிரண் கொடுத்த பல பரிசுகளுள் ஒன்று அது. அவளின் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. பாவி, புகழ்ச்சியையும் பரிசு பொருட்களையும் கொண்டு எந்த பெண்ணையும் வீழ்த்தி விடலாம் என்று நன்கு உணர்ந்தவன். உன் அழகுக்கு அழகு சாதனங்களே வேண்டாம், இருந்தாலும் கடையிலே இதை பாக்குறப்ப உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அறகுறையா வாயில் சொல்லிவிட்டு லிப்ஸ்டிக், முத்து பதித்த வளையல் இப்படி ஏதாவது கொடுப்பான் அவன். இவ்வளவு அன்பானவர் இப்படி நாகர்கோவிலிருந்து வந்து இரவு பகலென்ன பாராது உழைக்கிறாரே என்று நந்தினிக்கு பச்சாதாபம் மேலிடும். இவருடைய அழகுக்கு சினிமா நடிகராகி இருக்க வேண்டும். எல்லா பெண்களும் இவருடைய காலடியில் கிடக்க மாட்டார்களா? தன் எண்ணத்தை அவனிடம் தெரிவித்தாள் ஒரு முறை. வாய்விட்டு சிரித்தான் அவன். அந்த பேராசை எல்லாம் எனக்கு கிடையாது நந்தா. உன்னை மாதிரி அழகான ஒரே பெண்ணோட அன்புதான் எனக்கு பெருசு. சில சமயம் நினைச்சுப்பேன், உன்னை சந்திக்கணும் என்கிறதுக்காகவே பிழப்பை தேடுற சாக்குல இப்படி நாகர்கோவிலிருந்து விதி நம்மை அனுப்பியிருக்குன்னு. நந்தினிக்கு பெருமையாக இருந்தது. தனக்கு எந்த காலத்திலும் எவரும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நடத்தியது கிடையாது என்று பட்டது அவளுக்கு. அவள் சின்ன பெண்ணாக இருந்த போது அப்பாதான் ஓயாது அவளது அழகை புகழ்ந்து கொண்டிருப்பார். அதனால் உண்டான கர்வத்தில் அவளுக்கு படிப்பில் சுவாரஸ்யம் இல்லாது போயிற்று. பிற பெண்களிடமும் அலட்சியம். அப்பா அகாலமாக போன போதும் அவர் அறியாமல் விதைத்த விஷக்கன்று வாடவில்லை. நான் அழகி என்று தலை நிமிர்ந்து நடப்பாள். பார்ப்பவர்கள் எல்லோருமே சொல்லி வைத்தாற்போல் ஒரு முறைக்கு இருமுறை திரும்பி திரும்பி பார்த்தது நந்தினி தன்னை பற்றி கொண்டிருந்த கணிப்பை உருகப்படுத்தியது போலிருந்தது. யாருடனும் ஒத்து போகாமல் மகாராணியாகவே தன்னை பாவித்து நடந்து கொள்ளும் மகளின் போக்கு அவளுடைய தாய்க்கு கவலையை ஊட்டியது. அப்பா இல்லாத பெண் என்று அருமையாக வேறு வளர்த்து விட்டோமே, இவளுடன் யாரால் ஒத்துப்போக முடியும்?
பலவாறாக யோசித்தவள், உனக்கும் கோபாலுக்கும் சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிடணும்னு அத்தை ஆசைப்படுறாங்க நந்தினி, உனக்கும் வர 10வது மாசம் 18 முடிய போகுது என்று மெல்ல ஆரம்பித்தாள். நந்தினி சிரித்தாள். சினிமாவில் வில்லன் சிரிப்பானே அந்த மாதிரி. என்னடி என்றாள் அம்மா அதிர்ந்து போய். பின்ன என்னம்மா, ஆசைக்கும் ஒரு அளவு வேணும். எவ்வளவு சுயநலம் இருந்தா அந்த கருப்பனை என் தலையில கட்டலாம்னு யோசிச்சிருப்பாங்க அவங்க. தாயின் முகம் வாடியது. அப்படியெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசாத நந்தினி, அப்பா இருக்கிற போதே சொல்லிட்டு இருந்தது தானே, உறவும் விட்டு போகாது. அப்புறம் கோபாலும் தங்கமான பிள்ளை. நந்தினி மீண்டும் சிரித்தாள் இளக்காரமாக. ஏதோ நிறம்தான் தங்க மாதிரி இல்ல, குணமாவது தங்கமா இருந்தா சரி. ஆனாலும் உனக்கு இவ்வளவு மண்டகணம் கூடாது. அம்மாவின் அதட்டல் அவளை பாதிக்கவில்லை. அம்மா, நான் எனக்கு பிடிச்சவரா அழகானவரா ஒருத்தரோட பழகி பார்த்துட்டு அப்புறமா தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னோடது காதல் கல்யாணமா தான் இருக்கும். ஒருத்தரோட சேர்ந்து வெளியே போனா பெருமையா இருக்க வேணாம் என்று இறைத்தாள். அவளையும் அறியாது அத்தான் கோபாலையும் அவளுடைய தொழிற்சாலையில் புதிதாக வேலையில் சேர்ந்திருக்கும் கிரணையும் ஒப்பிட்டு பார்த்தது அவள் மனம். அந்த கிரணுடன் இணைந்து நடந்தால் எப்படி இருக்கும் ஏக்க பெருமூச்சு விட்டாள். ஓயாம வீடியோ பார்த்தா இப்படித்தான், காதல் கீதல்னு பினாத்திக்கிட்டு கண்டவனை இழுத்துக்கிட்டு வராதே என்று அழுத்து கொள்ளத்தான் முடிந்தது பெற்றவளால். அதன் பின் தற்செயலாக சந்திப்பது போல் கிரணை கேன்டீனிலும் மாடிப்படிகளிலும் பார்த்து பேச முற்பட்டாள் நந்தினி. அவனிடம் மணி கேட்டாள். அவனுடைய அழகை பாராட்டினாள். அவள் எதிர்பார்த்தபடியே அவனது கவனம் அவள் பால் திரும்பியது. முதலில் சற்று பயந்தவனைப் போல் இருந்தவன் பின் சிரிக்க சிரிக்க பேசினான். பல நூறு பெண்கள் வேலை பார்க்கையில் அவர்களை ஒரு பொருட்டாக கூட மதியாது தன்னை நாடுகிறார் இந்த அழகர் என்ற நினைப்பில் நந்தினியின் தலை மேலும் அண்ணாந்தது. அவனுடன் கை கோர்த்து கொண்டு சினிமாவுக்கு போனாள். கதாநாயகியாகவே தன்னை பாவித்துக் கொண்டு அவனது பரந்த தோளில் சாய்ந்தபடி நடந்தாள். சிறு சிறு பரிசுகளால் அவளை மேலும் திணறடித்தான் அவன். உனக்கு என்னென்னமோ கொடுக்கணும்னு ஆசை அடிச்சுக்குது, ஆனா நான் ஏழை, இருந்தாலும் ஓவர் டைம் பண்ணி வந்த காசுல ஆசை ஆசையா இத வாங்கிட்டு வந்தேன் என்று வசனம் பேசியபடி ஒரு நாள் அந்த கடிகாரத்தை அவன் அவளுக்கு அணிவித்த போது என்னமோ அவன் கையால் தாலியை கட்டி கொண்டது போல் பூரித்து போனாள் நந்தினி. தனக்காகவே தூக்கம் முழித்து உடலை வருத்தி வேலை பார்த்திருக்கிறார். இந்த அன்புக்கு ஈடாக என்ன வேண்டுமானாலும் கொடுக்கலாமே என்று நெகிழ்ந்து போனாள். காய் கனிந்ததை புரிந்து கொண்டவனாக, 2 நாள் நாம 2 பேரும் இப்படியே ஜாலியா எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலாமா டார்லிங் என்று கொஞ்சினான். அவள் யோசிப்பதற்கே இடம் கொடாது இறுக அணைத்தபடி நடந்தபோது நந்தினி இவ்வுலகில் இல்லை. கிரணின் மடியில் உட்காராத குறையாக சாய்ந்தபடி அவள் அயலூர் போகும் பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த போதுதான் அது நடந்தது. எங்கிருந்தோ வந்தான் கோபால். நேரே கிரண் அருகில் வந்தவன் யோசிக்காமல் அவனது இரு கன்னங்களிலும் மாறி மாறி அறைந்தான். எதுவும் பேசாது நந்தினியின் கையை பிடித்து இழுத்தபடி நடந்தான். தன்னை மீட்க காதலர் ஓடி வருவார் என்று எதிர்பார்த்த நந்தினிக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. வீட்டுக்குள் நுழைந்ததுமே, நீ இன்னும் மைனர், அதனால அந்த ரவுடியை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க என்னால முடியும். ஆனா உனக்கும் சேர்த்துதான் கெட்ட பேரு வரும், அதான் அவனை விடுறேன் என்று அதட்டியவன், இனிமே நீ வேலைக்கு போக வேணாம், ஒழுங்கா வீட்டில் இரு என்றான் கண்டிப்புடன். அதை சொல்ல நீ யாரு என்று சீறினாள் நந்தினி. அவன் எதுவும் பேசவில்லை. அதுவரை பேசியதே அதிகம் என்று நினைத்தவன் போல வெளியே நடந்தான். உள்ளே இருந்து வந்த அம்மாதான் அவளுடைய கேள்விக்கு பதிலளித்தாள். மரியாதையாய் பேசடி, உன் குணம் தெரிஞ்சும் பெரிய மனசோட உன்னை கட்டிக்க சரின்னு இருக்கான் கோபால். அம்மா குரலில் அதிர்ச்சியை விட அதட்டலே அதிகம் இருந்தது. இன்னும் 4 நாளில் கோயிலில் வச்சு கல்யாணம். கண்ட பயலோட நீ உன்னை இப்படியே விட்டா நான் விஷத்தை தான் தேடி போகணும். நான் கிரணைத்தான் கட்டிப்பேன் என்றாள் நந்தினி. புரியாம உளராத நந்தினி, அவன் வெளியூர்காரன், கான்ட்ராக்ட்ல வந்திருக்கிறவன். அப்படியே பேருக்கு உன்னை கட்டிக்கிட்டாலும் கையில புள்ளைய கொடுத்தப்புறம் உன்னை அம்போன்னு விட்டுட்டு திரும்ப போயிடுவான். உன்னையுமா கூட்டிட்டு போவான்? அங்கே அவனே சோத்துக்கு வழி இல்லாம தானே இங்கே வந்திருக்கான். எனக்காக அவர் இங்கேயே இருப்பாரு என்றவளின் ஸ்ருதி இறங்கி போயிருந்தது. அடம் பிடிக்காதே நந்தினி, உன்னை அழ வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா என்றாள் அம்மா. உண்மை பயங்கரமாக இருந்தது. கிரணுடன் வாழ்ந்துவிட்டு பின் அவனுடைய குழந்தைகளுடன் திண்டாடி கொண்டு எல்லாருடைய இளக்காரத்துக்கும் ஆளாக வேண்டுமா அவள்? ஆயினும் கிரண் இல்லாத வாழ்வை நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில் அழுகை பீறிட்டது. அவருக்கு மட்டும் இதெல்லாம் முன்பே தெரியாமல் இருந்திருக்குமா? பின் ஏன் தன்னிடம் இவ்வளவு தூரம் பழகி தன்னை பைத்தியமாக மாற்ற வேண்டும்? அடுத்த சில தினங்கள் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்து ஓயாது அழுதாள். இடையிடையே யோசித்தாள். அம்மா அவளுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறார்கள் என்று விளங்கியது. மண்குதிரை அழகாக இருக்கலாம், அதற்காக அதை நம்பி ஆற்றில் இறங்குவார்களா யாராவது? வெறும் அழகுக்காக தன்னை பலியிட்டுக் கொள்வது அறிவீனம் என்ற முடிவுக்கு வந்தாள். அந்த முடிவில் மகிழ்ச்சியோ எதிர்பார்ப்போ இல்லை. பலியாடு போல் திருமண பந்தலிலே கோபாலின் அருகே உட்கார்ந்திருந்தாள் நந்தினி. கடைசியில் தனக்கு கொடுத்து வைத்தது இந்த கருப்பருடன் சேர்ந்த வாழ்வுதான் என்ற எண்ணம் உரைக்கையில் துக்கம் பொங்கியது. அன்றிரவு நீ என்னென்னமோ நினைச்சு கனவு கண்டிருப்ப, என்னால எல்லாம் பாழா போயிடுச்சுல என்ற புது கணவனின் தோணி குத்தலா அல்லது கரிசனமா என்று அவளுக்கு புரியவில்லை. இருந்தாலும் கோபால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அவர்களது தனி அறையை விட்டு வெளியேறி சோபாவில் படுத்துக் கொண்ட நந்தினிக்கு அவன் 4 வார்த்தை அதட்டி இருந்தால் தேவலை என்று தோன்றியது. கோபாலை பொறுத்தவரை குற்றம் சொல்ல முடியாதபடி நடந்து கொண்டான். அவள் கேட்கும் முன் வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி போட்டான். அதே சமயம் அவள் ஒருத்தி இருப்பதை கூட பொருட்படுத்தாதவனாக நடந்து கொண்டான். இப்படி ஒரு உம்மனா மூஞ்சியுடன் வாழ்நாள் பூராவும் எப்படித்தான் தள்ளப்போகிறோமோ என்ற பீதி நந்தினியை பிடித்து கொண்டது. மௌனம் சாதித்தே தன்னை கொல்வதற்கு கல்யாணமே செய்து கொண்டிருக்க வேண்டாமே என்று ஆத்திரப்பட்டாள். ஆனால் வாய்விட்டு கணவனை எதுவும் கேட்கவும் அவளுடைய சுய கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. நந்தினிக்கு அவள் தாயிடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. தீபாவளிக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு என்று இழுத்தவளை பாராமலேயே நாளை காலையில் தயாரா இரு, பஸ்ஸுல ஏத்தி விடுறேன் என்று விரைப்பாக பதிலளித்தான் கோபால். உங்களையும் தான் அழைச்சிருக்காங்க என்று சொல்ல வந்ததை அடக்கி கொண்டாள். அவர்களுக்கு தலை தீபாவளி, இது கூடவா தெரியாத அவனுக்கு? பஸ் அவளை இறக்கிவிட்டு சென்றது. அவள் நினைவில் இருந்து விடுபட்டு வீடு நோக்கி நடந்தாள். என்ன நந்தினி, இளைச்சு கருத்து போயிட்டியே, ஏதேனும் விசேஷமா? பக்கத்து வீட்டு சரசா கண்ணை சிமிட்டியபடியே கேட்டபோது நந்தினிக்கு வாய்விட்டு அழவேண்டும் போல் இருந்தது. இருவரும் ஒன்றாக வேலை பார்த்தவர்கள்தான். அப்போதெல்லாம் சரசாவுடன் முகம் கொடுத்து கூட பேச மாட்டாள் நந்தினி. தன் அழகுக்கு சர்வசாதாரணமாக இருந்தவளுடன் என்ன பேச்சு என்று இருமாந்திருந்தவளாக. ஆனால் அவளோ அதையெல்லாம் மறந்துவிட்டு தோழமையுடன் வந்து குசலம் விசாரிக்கிறாள். அழகோ அழகில்லையோ, எல்லோரும் ஒரு நாள் வளர்ந்து ஆளாகத்தான் போறோம். கடைசியில பிடி சாம்பலாத்தான் போக போகிறோம். அவளுக்கு புத்தி புகட்ட அம்மா எப்போதோ சொன்னது காலங்கடந்து இப்போது புரிந்தது. யார் தன் அழகை ரசித்து பெருமைப்பட வேண்டுமோ அவரே தன் முகத்தை பார்க்க கூட வெறுத்து விலகுகிறார். நந்தினிக்கு கண்ணீர் ததும்பியது. அதற்கு தானே ஒரு காரணத்தை கற்பித்துக் கொண்ட தோழி, இன்னுமா நாகர்கோவில்காரனை மறக்கல, நீ விட்டு தள்ளுவியா என்று சமாதானப்படுத்திவிட்டு, நம்ம கூட வேலை செய்தாலே குண்டு சுசீலா, அவளை நீ போன கையோட செட்டப் செய்துட்டான் என்று தெரிவித்தாள். யாரு தெரிந்ததும் தெரியாதவள் போல் கேட்டாள் நந்தினி. எல்லாம் அந்த தடியன் கிரண்தான். நாங்க அவளுக்கு எவ்வளவோ புத்தி சொல்லி பார்த்தோமே, உங்களுக்கு பொறாமைன்னுட்டா. இப்ப பயத்துல ஒண்ணு, அந்த பலிகாரன் அப்புறம் ஏன் இங்க இருக்கான்? சரசா விவரித்து கொண்டே போனபோது தான் எப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து தப்பினோம் என்று அதிர்ந்தாள் நந்தினி. அன்று அத்தான் மட்டும் அவனை அடித்து தன்னை இழுத்து கொண்டு போயிருக்காவிட்டால் தானும் இப்படி ஐயோ. மற்றவள் தன் பாட்டில், உன் கல்யாணத்துல நாங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டோம் தெரியுமா?
சொந்தம்ங்கிறதுனால இப்படி கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவருக்கு இவளை கொடுக்கறாங்களே, இவ கலர் என்ன அவர் என்று சொல்லிக் கொண்டே போனபோது ஆத்திரத்துடன் இடைமறித்து, அட்டையை பார்த்த உடனே புஸ்தகத்தோட உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியுமா? வெளித்தோலை பார்த்து ஆளை எடை போடக்கூடாது என்று கணவனுக்கு வக்காலத்து வாங்கினாள். அத்தான் தன்னை எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். இது புரியாமல் அவர் மேல் ஆத்திரப்பட்டுட்டோமே. எவனுடனோ கையை கோர்த்து கொண்டு தான் சினிமா, கடைத்தெரு என்று சுற்றியதை அறியாதவர் இல்லை. அப்படி இருக்கையில் யார் தன்னை மணக்க முன் வந்திருப்பார்கள்? இனியும் ஏன் வரட்டு கௌரவம் என்று ஏதோ இடித்துரைத்தது. உடனே அத்தானை போனில் கூப்பிட வேண்டும். மாப்பிள்ளை வராம என்ன தலை தீபாவளின்னு அம்மா சத்தம் போடுறாங்க, அடுத்த பஸ்ஸிலேயே வாங்க என்று. அம்மா தானே கூப்பிடுறாங்க, நீ கூப்பிடலையே என்று சீண்டுவாரோ? அந்த கற்பனையிலேயே நந்தினியின் இதழுக்கு இடையில் புன்முறுவல் அரும்பியது.